ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மகாநதி சீரியலில் நல்லா நினச்சிட்டு ஷார்ட்டாக ரிவ்யூ பார்க்கலாம். காவேரி விஜய் வந்து ஆஃபீஸ் காரில் போயிட்டுருக்காங்க. காவேரி சிரிச்சிட்டு இருக்காங்க. என்ன சிரிச்சிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்குறாரு. இல்லை கேட்டால் நீங்கள் என்ன வந்து சீப்பாக பார்ப்பீங்க எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. அப்படிலாம் நான் எதுவும் நினைக்க மாட்டேன் சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. இல்லை நேற்று ராகினி ஆஃபீஸ் வர போகிறேன்னு சொன்னோடனே நீங்கள் அஜயை வர வேணாம்னு சொன்னீங்கல்ல, அதை பற்றி தான் நினச்சி சிரிச்சிட்ருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. அந்த டைம் பார்த்து யமுனா வந்து ரோட்டில் போகிறத பார்த்துட்டு நான் இங்கே இறங்கிக்கிறேன்னு சொல்லிட்டு இறங்கிக்கிறாங்க. யமுனா ஃபாலோ பண்ணிட்டு போனால் அவங்க வந்து நிவின் வீட்டுக்கு போகிறாங்க. நிவின் கிட்ட வந்து ஏன் என்கிட்ட பேச மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு என்னை மன்னிக்க மாட்டீங்களா சொல்லிட்டு கேட்டுட்ருக்காங்க. நீ ஏன் இங்கெல்லாம் வர, என் ஃப்ரெண்ட்ஸுங்க இருக்காங்க, என்னை தப்பாக நினப்பாங்க, உன்கிட்ட சண்டை போட்டதால் நான் பேசாமல் இல்லை, உன்னை பற்றி யோசிக்கலாம் எனக்கு டைம் இல்லைன்னு நிவின் சொல்கிறாரு. காவேரி வந்து இதெல்லாம் மறந்து பார்த்துட்டு இருக்காங்க. ஏன் இவன் நிவின் கிட்ட இப்படிலாம் பேசிகிட்டு இருக்கான்னு தெரியலன்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. நிவின் இருந்துட்டு நான் என் வேலையில் பிஸியாக இருக்கேன், நீ அதே மாதிரி படிச்சேன்னா இதெல்லாம் உனக்கு தோணாது அப்படின்னு சொல்லி யமுனா அனுப்பிச்சி விட்டுறாரு. யமுனா அழுதுகிட்டே வந்துடுறாங்க. காவேரி வந்து யமுனா வழி மறிச்சு நீ என்னடி பண்ணுறீங்க, நீ ஏன் நிவின் பக்கம் வந்து அப்படின்னு கேட்குறாங்க. உடனே யமுனா ரோட்லேயே அழ ஆரம்பிச்சிடுறாங்க. சரி வா, எதா இருந்தாலும் வீட்டுக்கு போயிடலாம் சொல்லிட்டு ஒரு ஆட்டோ பிடிச்சி வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே வந்து காவேரி கிட்ட யமுனா எல்லா விஷயத்தையும் சொல்கிறாங்க. நான் கொடைக்கானலில் வந்து நீ என்னை கடத்தினப்போ நிவின் காப்பாற்றுனதுலேருந்தே நான் அவரை விரும்ப ஆரம்பிச்சுட்டேன். அதுக்கப்புறம் நீங்கள் ரெண்டு பேரும் விரும்புகிறீங்க அப்படின்னோடனே நான் என் மனசை மாற்றிக்கிட்டேன். திருப்பியும் வந்து நீங்கள் ரெண்டு பேரும் பிரிஞ்சதுக்கப்புறம் இங்கே சென்னை வந்த அப்புறம் தான் எங்கள் ரெண்டு பேருக்கும் பழக்கம் வந்துச்சு. நிவின் அடிக்கடி என்கிட்ட பேசுவார், நல்லா பழகுவார். அவர் தான் வந்து அவர் சொல்லி தான் நான் காலேஜ் டாப்பராக வந்தேன். அவர் தான் என்னை கோச்சிங்லலாம் சேர்த்து விட்டார். நான் இதில் பாஸ் ஆகிட்டா நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லி யமுனா வந்து புரியாமல் காவேரிட்ட சொல்லிகிட்டு இருக்காங்க. காவேரி வந்து இதெல்லாம் கேட்டு ரொம்பவே ஷாக்கில் இருக்காங்க. யமுனா சொன்னதை அவங்களால வந்து நம்பவே முடியல. சரி எந்த பிரச்சனை இருந்தாலும் பார்த்துக்கலாம், நீ வந்து இப்போ படிப்பில் மட்டும் ஃபோக்கஸ் பண்ணு, நிவின் உன்கிட்ட அதானே சொன்னார், நிவின் வந்து உன்கிட்ட பேசுவார், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து யமுனாவை அனுப்பிச்சிடுறாங்க. இதெல்லாம் வந்து ராகினி மறைஞ்சிருந்து கேட்டுட்ருக்காங்க. அவங்களுக்கு ஒன்றுமே கேட்கல. இவளுங்க அப்படி என்ன தான் பேசினாலுங்கன்னு தெரியலையே, ஏதோ கண்டிப்பாக பிரச்சனை இருக்குது என்னன்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. இன்றைக்கி எபிசோடு தானே முடிஞ்சிருச்சு. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். டாட்டா, பாய்.